வணக்கம் தோழர்களே. RSS BJP சங்க பரிவார் கும்பல்ல இருக்கிற ஆம்பளைங்க தான் அப்படின்னா பெண்கள் அதை விட மோசமா இருக்கிறாங்க. ஏதாவது பாலியல் வன்புணர்வு, பாலியல் அச்சுறுத்தல் வந்துச்சுன்னா அது பேசுறதே இல்லை. இன்னொன்னு, பாலியலா சுரண்ட குற்றவாளிகளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறது. நேத்து savukku shankar சென்னைக்கு வராரு, செருப்ப கழட்டி மக்கள் அடிக்கிறாங்க, செருப்பு தூக்கியே மூஞ்சில எறிகிறாங்க, எல்லாம் நடக்குது நேத்து. ஆனா சவுக்கு சங்கருக்கு அக்கா எப்படி சப்போர்ட் பண்றாங்க? வானதி அக்கா அவர் பிஜேபி தான் பிரச்சனை பண்ணியிருக்காரு, என்னையும் கூட தான் விமர்சனம் பண்ணியிருக்காரு. உங்களை என்ன விமர்சனம் பண்ணாரு? இப்படி உயர் அதிகாரிகள்கிட்ட போயின்னு விமர்சனம் பண்ணல இல்லக்கா, உங்களை காசு வாங்கியிருக்கேன்னு சொல்லுவாரு, இல்ல நீங்க அங்க இருக்கிற தொழிலதிபர்களை மிரட்டுறீங்கன்னு இருப்பாரு. அந்த விமர்சனம் சரிங்கக்கா, அது பொலிட்டிக்கலா விமர்சனம் வைக்கிறது. இது தனி மனிதரா ஒரு உயர் பதவிக்கு போற பெண்கள் மேலதிகாரிகளோட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வளர்றாங்கன்றது ஒட்டுமொத்த பெண்களையும் அவமானப்படுத்துற விஷயம். நீங்க முட்டுன்னு மூளை இருந்துச்சுன்னா கண்டனம் தெரிவிச்சிருக்கணும். இது ஒரு பக்கங்க. இன்னொரு பக்கம் நம்ம அக்கா namitha மாட்டி இருக்கிறாங்க. பிரிஜுவல் ரேவண்ணா இருக்காருல்ல, அவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? 300 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இங்க பாருங்க, நான் பர்த்டே செலிப்ரேஷனுக்கு வந்தேன், எனக்கு இதெல்லாம் கேட்காதீங்க, எங்க தலைவர்கிட்ட கேளுங்க. அண்ணாமலை அப்படியே அறுத்து தள்ளிடுவாரு பாருங்க. அண்ணாமலையும் இந்த வேடிக்கை பாக்குற ஒரு சல்லி தான். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா kushboo அக்கா சீன்லே கிடையாது. திரிஷாவுக்கு ஒரு பிரச்சனைன்னு kushboo அக்கா கொதிச்சாங்க. அதுவும் அவங்களுக்கு பிரச்சனைனா எத்தனை டிராமா பண்ணாங்க, கண்ணீர் விடுறாங்க, சீனை கிரியேட் பண்றாங்க, அப்புறம் ஓரமா போய் உட்காந்து சிரிச்சா அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த சீன்லாம் நம்ம பார்த்தோங்க. அவங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி. திரிஷாவுக்கு சப்போர்ட் பண்ண முடியும், அது கட்டாயம் பண்ணித்தான் ஆகணும். ஏன்னா அவங்க திரைக்கலைஞர், அவங்களுக்கு பண்ணணும் நம்ம. ஆனா அதோட நிப்பாட்டிக்க கூடாதுல்ல. எந்த பக்கம் சப்போர்ட் பண்ணா பிரச்சனை வராதோ அதோட நின்னுக்கிறது இருக்குல்ல, அது மாதிரி ஒரு கேடுகட்டத்தானே வேற ஏதாவது இருக்கா? அதுவும் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருக்கு. ஆக இப்படிதாங்க போகுது. எனக்கு என்ன கோபம்னா, அக்கா மாருங்க இவ்வளவு கேடுகட்டத்தனமா இருக்காங்களேன்ற கோபத்துலதான் இன்னைக்கு இதை பேசணும்னு நான் நினைச்சேங்க. நம்ம அக்கா vanathi srinivasan இருக்கிறாங்க, கோவையில பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாங்க. அதோட நேத்து தெலுங்கானாவில பிரச்சாரத்துக்கு போகும்போதும் பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துறாங்க. அதுல அவங்க பேசின பேச்சு இருக்குல்ல, அதுதான் கடுப்பேத்துனது. இங்க கோவையில சந்திக்கிற போது ரொம்ப நிறைய பேசினாங்க. அதுல நான் முக்கியமானதா பாக்குறது, சவுக்கு சங்கரை அரசியலாக திமுக பழி வாங்குகிறது. ஏங்க, சவுக்கு சங்கரை பழி வாங்குற அளவுக்கு திமுக பலவீனமாவா இருக்கு? இல்ல திமுக அரசியலற்ற ஒரு கட்சியா இருக்கா? சவுக்கு சங்கர்லாம் அவருக்கு ஒரு ஆளே கிடையாதுங்க. savukku shankar வாங்கி தின்னுபிட்டு அவங்க பாட்டு பேசிட்டு போற ஒரு ஆளு. அவருக்கு உட்காந்துட்டுலாம் புடிச்சு உள்ள போடணும் படிச்சு அதெல்லாம் ஒரு சீனே கிடையாது திமுக. ஆனா அதை கிரியேட் பண்றாங்க. ஏன்னா பொலிட்டிக்கலா இவங்களுக்கு ஒரு இது ஹோல்டு வேணுமா? என்னதான் பேசியிருக்காரு? அப்புறம் எங்க கட்சியை தான் பேசியிருக்காரு. உங்க கட்சியை பேசியிருக்காருன்னா அது அரசியல் விமர்சனம். மோடியை பத்தி இது மாதிரி ஏதாவது பேசினாரா? வானதி அக்காவை பத்தி ஏதாவது பேசினாரா? இல்ல உயர் பதவிக்கு போகிற பெண்கள் எல்லாம் இப்படி பண்ணி தான் போறாங்க அப்படின்னு பேசியிருந்தா வானதி அக்கா இந்த இடத்துல சிரிச்சுக்கிட்டே ஒரு விமர்சனம் என்று கடந்து போவாங்களா? அப்போ ஒட்டுக்கா இருக்கிற தமிழ் சமூகத்துல உழைக்கிற பெண்கள் மீது இப்படி ஒரு அபாண்டமா ஆபாசமா ஒரு குற்றச்சாட்டை ஒரு ஆள் வைக்கிறாருன்னா குறைந்தபட்ச கரிசனையோடு அதை எதிர்த்து இது தவறு, இது வந்து மன்னிப்பு கேளுங்க, இதுக்கு சரியான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு பேசுறதுக்கு பேரு தானே குறைந்தபட்ச நாகரிக அரசியல். எங்கனையும் தான் பேசுனாங்கன்னா உங்களை பேசியிருப்பாங்க, உங்களை இப்படி பேசல இல்ல. இந்த கேடு கிட்டத்தனத்தெல்லாம் முதல்ல vanathi srinivasan விடணும். இந்த லட்சணத்துல தெலுங்கானாவுக்கு போய் சொல்றாங்க, பெண்கள் எல்லாம் அப்படி கும்ப கும்பலா பிஜேபிக்கு வர்றாங்க. ஏங்கா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம, கொஞ்சம் கூட அப்படியே மனசாட்சிக்கு பயப்படாம அடிச்சு விடுறீங்க. பிஜேபியில பெண்கள் வர்றதுக்கு என்ன அங்க அப்படியே பூத்து குலுங்குது? அங்க உள்ள போனாலே கையை பிடிச்சி இழுக்கிறான், வெளியே இருக்க பிள்ளைகளையும் கையை பிடிச்சி இழுக்கிறான். பிஜேபி ஒரு பாலியல் ஜல்சா கட்சி, அதை வேடிக்கை பார்க்கிற கும்பல் நீங்கெல்லாம். கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களே கட்சிக்குள்ள இருக்கிற பெண்களை சுரண்டத வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறீங்க. கழட்டிக்கிட்டு அடிச்சிருந்தீங்கன்னா நீங்க திருந்திருப்பானுங்க. உங்க பதவியை தக்க வச்சணுன்றக்காக நீங்க ஆத்துறீங்க ஆத்து. மோடியை பார்த்து அப்படியே பெண்கள் கும்பலா இங்க வந்துட்டாங்களாம், வந்து இந்த கட்சியில வந்து சேர்றாங்களாம். ரெண்டாவது, சிறுபான்மையினருக்கு மோடி மேல மரியாதை அதிகரிச்சா. எனக்கு இந்த இடம் ரொம்ப காண்டான இடம். சிறுபான்மையினர் இடஒதுக்கீட ஒழிப்பீங்க, சிறுபான்மை பெண் குழந்தைகளை ஹிஜாப்ன்ற பேர்ல படிக்க விடாம ஆக்குவீங்க, சிறுபான்மையினருடைய வழிபாட்டு தலங்களை இடிப்பீங்க, அதுல ராமர் கோயிலை கட்டுவீங்க, சிறுபான்மையினுடைய வழிபாட்டு தலத்துல அந்த குழாயில பாங்கு ஓதி வழிபாட்டுக்கு அழைக்கிறது உங்களுக்கு இரிட்டேட்டா இருக்கும், சிறுபான்மையினர்கள் மாட்டுக்கறி சாப்பிட்டா அது உங்களுக்கு கடுப்பா இருக்கும். சிறுபான்மையினர் அப்படின்னு ஒரு கிரைட்டீரியாவை நீங்க ஒரு மண்ணா கூட மதிக்கலைங்க. சக மனிதனா மதிக்கிறது இருக்கட்டும், ஒரு மண்ணா கூட மதிக்கலைங்க. அப்புறம் எப்படி சிறுபான்மை பெண்களாம் தவ்வி விழுந்துட்டு வந்து உங்க கூட நிப்பாங்க? ஒன்னு ரெண்டு காசுக்காக அலையலாம், அது வேற. ஆனா பெரும்பான்மையாக இருக்கிற மக்கள் உங்களெல்லாம் ஒரு ஆள் இல்ல, இவன்லாம் நாட்டுக்கே கேடு, ஜனநாயகத்துக்கு கேடு அப்படின்னு தானே நினைக்கிறாங்க. அப்புறம் என்ன முட்டு கொடுக்கறது சிறுபான்மையெல்லாம் எங்களுக்கு அப்படின்னு? அவன் பத்திரிகையாளர் கேட்கிறேங்க, மோடி எவ்வளவு கேவலமா பேசியிருக்கிறாரு, சிறுபான்மை மக்களை இழிவுபடுத்துறாரு, காங்கிரஸ் தாலி அறுத்து சிறுபான்மை மக்களை கொடுத்துருன்றாரு, அதிகமா புள்ள பத்துகிறதுன்னு சொல்றாருன்னு பத்திரிகையாளர் கேட்டா அது வந்து மோடி பேசலங்க. மோடி ஒரு மணி நேரம் பேசினதுல கொஞ்சோண்டு தான் சிறுபான்மை பற்றி வரும். அதுவும் சிறுபான்மையினர்ல இதுபடுத்தணுன்றக்காக நாங்க பேசல, இங்கே காங்கிரசினுடைய மேனிபெஸ்டோல இருக்கிறத மக்களுக்கு சொல்றோம்.
எப்படி ஒரு திருட்டு மொல்ல மாதிரித்தனம். வானதி அவர்கள் மேலெல்லாம் எனக்கு கடும் கோபம் இருக்குங்க. நீங்களாம் தகுதியே இல்லை, அரசியல் இருக்க தகுதியே இல்லை. பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் வேடிக்கை பார்ப்பாங்க, ஆனா காசு என்ற பெட்டியை வச்சுட்டு காசு எண்ணிக்கிட்டே இருப்பீங்க. காசு சம்பாதிக்கிறதுக்கு அரசியலா உங்களுக்கு? பொம்பளை பிள்ளைங்களை அவ்வளவு கேலி பண்றான், சிறுபான்மை மக்களை அவ்வளவு அசிங்கப்படுத்துறான். உங்க பிரைம் மினிஸ்டர் பயத்துல தொடர்நடுங்கி அங்க போய் உட்கார்ந்து கதறிட்டு இருக்காப்ல. பொய்யாக காங்கிரஸோடைய மேனிபெஸ்டோல இல்லாதெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டு கால் நடுங்கி போய் கிடக்குறாப்ல, மண்டவிங்கி போய் திருறாப்ல. நீங்க கூச்ச நாச்சம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க. ரொம்ப கேவலமா இருக்குங்கக்கா. tamilnadu லேடியா உங்க மேல எனக்கு ரொம்ப கடுப்பா இருக்கு உங்க பேச்செல்லாம் கேட்டா. நான் என்ன கேக்குறேன், வாங்க, நீங்க வந்து எனக்கு சமமான ஆள் இல்ல, ஆனா வாங்க பேசலாம். காங்கிரஸ் மேனிபெஸ்டோ வச்சு பேசலாமா? 10 ஆண்டுகள் நீங்க அறுத்து தள்ளுனதை பேசலாமா? வாங்க பேசுவோம். கூச்ச நாச்சம் இல்லாம அது சொல்றாரு, பெண்களுக்கு டாய்லெட் கட்டி கொடுத்துட்டாராம், பெண்களுக்கு வந்து அக்கௌண்ட் ஓபன் பண்ணி கொடுத்துட்டாராம். எங்க போனாலும் விமன்ஸ் வந்து வந்து பேசுறாங்களா அக்கா கூட, எங்களுக்கு டாய்லெட் கொடுத்துட்டாரு ஐயா மோடி, எங்களுக்கு அக்கௌண்ட் கொடுத்துட்டாரு. அக்கௌண்ட்ல 5 ரூபா இல்லையே, அந்த அக்கௌண்ட் வச்சு நாங்க என்ன பண்ண போறோம்? டாய்லெட்ன்ற பேர்ல நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க? டாய்லெட் எத்தனை பேருக்கு கட்டி கொடுத்துருக்கீங்க? ஒவ்வொரு ஊர்லயும் இத்தனை பேருக்கு இந்தந்த வீட்டுக்காரங்கள் டாய்லெட் கட்டி கொடுத்துருன்னு பட்டியலை வெளிப்படையா வெளியிட முடியுமா உங்களால? வாயில ஒரு நம்பரை சொல்லிக்கிட்டு ஆத்திக்கிட்டு திருறீங்க. இதை உண்மைன்னு நாங்களும் நம்பணும். உங்களுக்கு கூச்சமா இல்ல உங்களுக்கு? நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் மேற்கு வங்கத்துல லட்சுமின்ற அம்மா போட்டு அசிங்கப்படுத்திருக்காங்களே. பிரைம் மினிஸ்டர் மோடி வீடு கொடுத்ததா அந்த அம்மா கூட நின்று போட்டா எடுத்துட்டு, அப்படி ஒரு வீடே இல்லைன்னு அந்த அம்மா புளிச்சுன்னு துப்புச்சே பத்திரிகையாளர் மத்தியில. நீங்க வந்து உண்மையா பேசுற மாதிரி நடிச்சிட்டு இருக்கீங்க. விமனுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தை பார்த்து நிறைய விமன் வர்றாங்களாம். அக்கா, நான் பேசணும்னு உங்களை இழுத்ததே இந்த இடம் தான்க்கா. பிரிஜ்வல் ரேவனா 300 பேரை வந்து ரேப் பண்ணியிருக்கான், 3000 சீடியை தூக்கி வச்சிருக்கிறான், அவ்வளோ பேரை மிரட்டி பாலியல் வல்லுறவு செஞ்சிருக்கான், வயசானவங்களை கூட விடலை. அப்ப நீங்க அதை குறித்து பேசவே இல்லை. அதுவும் பிஜேபியில உங்க தலைவர் நம்ம ஐயா 56 இன்ச் மோடி டிசம்பர்லயே இது குறித்து தெரியுது. டிசம்பர் மாசமே இது குறித்து அவங்களுக்கு கடிதம் எழுதுறாங்க உங்க ஆளுங்க. அதை கண்டுக்கவே இல்லை. எப்படியாவது ஒரு சீட்டை கொடுத்துட்டு ஓட்டை பகிர்ந்துக்கிட்டு நம்ம ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற பதவி வெறிய தவிர உங்க கட்சிக்காரங்களுக்கு வேற என்ன இருக்கு? கூச்ச நாச்சம் இல்லாம பெண்கள் அப்படியே வந்து குவியறாங்களா? பாலியல் கும்பல் நீங்க. அப்புறம் பெண்களுக்கு என்ன வேணும்? படிப்பு, வேலை வாய்ப்பு, பாதுகாப்பு, இது எதுவுமே இல்லையே. எங்களை தான் நியூ எஜுகேஷன் பாலிசின்னு தெருவுல நிப்பாட்டி இருக்கீங்களே. நீட்டுன்ற பேர்ல என் பிள்ளைகளை அப்புறம் கொன்னுட்டு இருக்கீங்களே. எங்க படிக்க விடுறீங்க? எங்க வேலை கொடுத்துருக்கீங்க? வருஷத்துக்கு 2 கோடி வேலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வரைக்கும் 2 லட்சம் வேலை கூட கொடுக்கலையே. அங்க இஸ்ரேல்ல குண்டு போட்டுக்கிட்டு இருக்கான், போர் நடந்துட்டு இருக்கு. அங்க வட இந்தியாவில் இருக்க இளைஞர்கள்லாம் மொத்தமா அனுப்புறீங்களே. உங்க உசுர்னா சக்கரை, அவங்க உசுர்னா வெறும் மண்ணு.
என்னங்க இது? நீங்கெல்லாம் பேசலாமா வேலை வாய்ப்பை பத்தி? இந்தியாவுல இருக்கவங்க சோத்துக்கு வழி இல்லாம செத்துட்டு இருக்கான். 47 கோடி பேர் சோத்துக்கு வழி இல்லாம இந்தியாவில இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய பட்டினி குறியீடு அதிகரிச்சிருக்கு. இத கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம அறுத்து தள்ளதா பேசுறீங்க பாருங்க, அதுக்கெல்லாம் ஒரு தைரியம் வேணும்பா. நான்லாம் எங்க கட்சிக்காரங்க தப்பு பண்ணாலும் நின்னு கேட்கிறாங்க. ஆனா எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு யோக்கியமா பேசுறதுக்கெல்லாம் ஒரு முகம் வேணும், ஒரு தைரியம் வேணும். அது நம்ம வானதியை கட்ட இருக்கு. இந்த பக்கம் நீங்க வந்தீங்க அப்படின்னா namitha அக்கா, tamilnadu ல namitha அக்கா பேசினாலே பாக்குறதுக்கு ஆள் இல்லைன்ற மாதிரியான பிஜேபி நிலைமை தான் இருக்கு. அவங்களுக்கு நேற்று பிறந்த நாள், அவங்க கோயில் போயிட்டு வராங்க, அவங்ககிட்ட பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்குது. பத்திரிகையாளர்கிட்ட சொல்றாங்க பிறந்த நாள் சாப்பாடுலாம் கொடுக்குற எல்லாம் முடிஞ்சுச்சு. இது இல்லை நம்ம பேச்சு. அவங்ககிட்ட கடைசி ஒரு பத்திரிகையாளர் கேட்கிறாரு, பிரிஜ்வல் ரேவண்ணா, அதான் அந்த கர்நாடகத்துல 300 பேரு, அந்த பிரிஜ்வல் ரேவண்ணாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றாரு. அவங்க யாருன்னே முத தெரியல. பக்கத்துல இருக்கிற அவர் தெரிஞ்சவரா வீட்டுக்காரா யாருன்னு தெரியல. அவர் சொல்றாரு, இவரு சுசுன்னு சொல்றாரு. அப்புறம் தான் தெரியுது நீங்களாம் என்ன அரசியல் பண்ண போறீங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. பிரிஜ்வல் ரேவண்ணா உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு மூஞ்சியா போயிருக்கு. அப்பா இல்ல, தவறு செஞ்சவங்களை கோர்ட்டு பார்த்துக்கணும். தவறு செஞ்சவங்களை கோர்ட்டு பார்க்குமா? நீங்க கூட்டணியில இருக்கீங்க, கூட்டணி என்ன பார்க்கும்? கோர்ட்டு பார்க்கறதெல்லாம் அங்கிட்டு இருக்கட்டும், அது சட்டம் பார்த்துக்கிறோம். நீங்க கூட்டணியில என்ன பாக்குறீங்க? உங்க ரோல் என்ன? உங்க நிலைப்பாடு என்ன? அதை தானே பத்திரிகையாளர் கேட்கறாங்க. அதை சொல்ல முடியல அவங்க. ஏன்னா பாவம் பப்ப உளறி கொட்டிட்டாங்க. சின்ன குழந்தைங்கல இருந்து எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்காங்களேன்னு பத்திரிகைக்காரங்க கேட்ட உடனே அப்புறம் சொல்றாங்க, இங்க பாருங்க, இதெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க, எங்க தலைவர்கிட்ட கேளுங்க. இவங்க தலைவர் அப்படியே அறுத்து தள்ளிடுவார் பாருங்க, அதுவும் ஒரு ஆளுன்னு. இல்ல என்ன தெரியுமாங்க, பொம்பளை பிள்ளைங்களை பாலியல கையை பிடிச்சிருந்தாலும் வேடிக்கை பாக்குறாங்க, பாலியல சொரணப்பட்டு வீடியோ எடுத்து வச்சாலும் வேடிக்கை பாக்குறாங்க. சொந்த கட்சிக்காரரே சொந்த கட்சி பிள்ளைய அந்த சாமியெல்லாம் இருக்கிற பூஜை ரூம்ல வச்சுக்கிட்டு ஜல்ஜா பண்ணாலும் வேடிக்கை பாக்குறாங்க. என்ன ஜென்மங்களோ தெரியலங்க. அதுல நம்ம kushboo அக்கா அப்படியே நான் தான் பெரியாரினுடைய பேத்தின்னு வாய்க்கு வாய் சொல்லுது. அப்படிலாம் சொல்லாதக்கா, பெரியார் அசிங்கப்படுத்துற மாதிரிக்கா, உம்பிட்டு சங்கதி நடந்துட்டு இருக்கே, நாலு வார்த்தை நறுக்குன்னு நாக்கப்படுங்கிற மாதிரி கேட்க வேண்டியதானக்கா. ஆனா கேட்க மாட்டாங்க. குஷ்பாக்கா அவங்க வேலையை பார்ப்பாங்க, எனக்கு நானும் இருப்பாங்க. இப்ப என்ன கவலை தெரியுமா, நம்ம திரிஷாவுக்கு பேசக்கூடாதுன்னு குஷ்புவை கேட்கல, திரிஷாவுக்கும் பேசணும், சாமானிய பெண்கள் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் பேசணும். அதைத்தான் நம்ம கோருவது. நான் பெரிய ஆளு, நான் வாசிக்கிறவன், நான் பயங்கர போராளி அப்படின்னு காட்டிக்கிட்டு இங்கே குறிப்பா தேசிய மகளிர் ஆணையத்தினுடைய ஒரு உறுப்பினராகவும் இருந்துகிட்டு எந்த நடந்தாலும் வேடிக்கை பார்க்குற இந்த கும்பல் இருக்குல்ல, வாயில என்ன பிளாஸ்டரி போட்டிருக்கீங்களா? ஓட்டு கட்டி ஏரியா பக்கம் வராதீங்க.